நாம் தமிழர் பிள்ளைகள் ஆகச்சிறந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறார்களே, கூட்டம் குறைவாகி விடுமோ என்ற பயத்தில் நாமெல்லாம் போய் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வலு சேர்ப்போம் என்று ஆயிரக்கணக்கிலே கூடியிருக்கிற காவல்துறை உறவுகளுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். எங்களை விட உங்களுக்கு மிகவும் இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் அக்கறை உண்டு என்பதை நாங்கள் நெஞ்சார வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், பாராட்டுகிறோம். அதை போல மாநகராட்சி மேயரின் பார்வையிலே, துணை மேயரின் பார்வையிலே, மாவட்ட ஆட்சியாளர்களின் பார்வையிலே, எம்எல்ஏவின் பார்வையிலே இங்கு உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிற நாம் தமிழர் சமூக விரோதிகள் அனைவருக்கும் என்னுடைய அடுத்த கட்ட வணக்கம். எங்களுக்கு தாங்க முடியாத அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை கொடுத்து ஸ்பீக்கர் கூட வைக்க முடியாது என்று சொல்லி காக்கி சட்டை ஓட்டு நின்று கொண்டிருக்கிற மகாத்மா காந்திகளுக்கு எங்களுடைய மூன்றாவது வணக்கம். வருஷ வருஷம் போய் எம்எல்ஏ செல்வராஜ், ஐயா தினேஷ்குமார் மேயரு, துணை மேயரு, திமுகவினுடைய பட்டாளங்கள் எல்லாம் போய் திருப்பூர் குமரன் சிலைக்கு மாலை போடுறீங்க. இதுக்காக திருப்பூர் குமரன் தியாகியானார். அன்றைக்கு இப்போது இருக்கிற தமிழ்நாடு காவல்துறை போல அப்போது இருந்த பிரிட்டிஷ் காவல்துறை ஏவியதன் காரணமாக மண்டை உடைக்கப்பட்டு கையிலே தேசிய கொடியை ஏந்தி கீழே விழாமல் விழுந்தான் திருப்பூர் குமரன். அதனால் அவன் தியாகியானான். இன்றைக்கு நீங்கள் மாலைகள் மரியாதைகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த மானங்கெட்ட திராவிட கட்சிகளின் ஆட்சியில இன்றைக்கும் போராடுகிற மக்களை நீங்கள் லத்தியால் அடிக்கிறீர்களே, அப்புறம் பிரிட்டிஷ்காரனுக்கு உனக்கு என்ன மயிறு வித்தியாசம்? உனக்கு என்ன மயிறு வித்தியாசம்? அப்புறம் 79வது சுதந்திர தினம் வெக்கக்கேடு மானக்கேடு கொடியேற்றிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் கேடு கட்டத்தனமா இல்ல? அன்னைக்கு வெள்ளைக்காரனுடைய ஆட்சி, பிரிட்டிஷ்காரனுடைய ஆட்சி. அன்னைக்கு நாங்க போராடும் போது எங்களை தலையில அடிச்சா, எங்க குழந்தை குட்டியில தூக்கி கொண்டு போய் செஞ்சா. ஆனா இன்னைக்கு நாங்கள் எங்கள் உரிமைக்காக எங்கள் நிலத்தை பாழ்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக குப்பை குழியிலே, குளம் குட்டைகளிலே நீங்கள் குப்பைகளை கொட்டி எங்கள் மண்ணை மலடாக்கி விடாதீர்கள் என்று போராடுகிற போது இப்போதும் பச்சிலம் குழந்தைகளை காவல்துறை வாகனத்திலே ஏற்றீர்களே, உங்களுக்கெல்லாம் நல்லா கேட்டுருவங்க. எப்படிங்க மனசு வருது? எப்படி மனசு வருது? எதை கேட்டாலும் மேலிட உத்தரவு, இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது, யார் சொன்னா? மேலிட உத்தரவு. இதை பேசக்கூடாது, யார் சொன்னா? மேலிட உத்தரவு. இங்க ஸ்பீக்கர் வைக்க கூடாது, யார் சொன்னா? மேலிட உத்தரவு. உங்க மேலிடத்தை விட வலுவான மேலிட மக்கள் எங்கள்கிட்ட இருக்கிறா. அந்த மேலிடம் அமைதியா பேசுங்க, இந்த அரசாங்கத்திற்கு நீங்க அழுத்தம் ஜனநாயக வழியில கொடுங்கன்னு சொன்னதுனாலதான் நாங்க நவத்துவாரத்தை இறுக்கி கட்டிட்டு நின்னு இங்க போராடிட்டு இருக்கிறோம். எங்க மேலிடம் மட்டும் நீங்க இறங்கி அடிடா பாத்துக்கலாம் என்று உத்தரவு கொடுத்தால் நீ இந்திய தேசிய ராணுவமே முற்றுகையிட்டு பாதுகாப்பு கொடுத்தாலும் ஒரு மயிறு இங்க பிடிக்க முடியாதுன்னு சொல்லிக்கிறோம். நீ பார்த்திருப்பீல, நீ காவல்துறை வனத்துறையவே கைகட்டி வேடிக்கை வச்ச தலைவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான்.
நீதிமன்ற உத்தரவு, மலைகள்ல மாடுகளை மேய்க்க கூடாதுன்னு சொல்லி ஆயிரக்கணக்கான மாடுகளை ஓட்டி கொண்டு போய் வனத்துறையவே கைகட்டி நின்று வேடிக்கை வைக்க வைத்த பிள்ளைகள் நாம் தமிழர் பிள்ளைகள். நீங்க எங்கள்கிட்ட வந்து அடக்குமுறை ஒடுக்குமுறை, நாளைக்கு ஆர்ப்பாட்டங்கும் போது இன்னைக்கு அனுமதி ரத்து, அவரை போய் பாரு, இவரை போய் பாரு, அங்க போய் பேசு, இங்க போய் பேசு, எல்லாம் நீ எழுதி வச்சுக்க. இந்த திமுக மட்டுமே 500 வருஷம் ஆட்சியில் இருந்துரும் நினைச்சுக்காதீங்க. ஒரு நாள் நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்த நாம் தமிழர் பிள்ளைகள் அதிகாரத்திற்கு நாங்கள் வருவோம். அன்றைக்கு நீங்கள் என்ன செய்ய காத்திருக்கீங்க பாப்பா. அப்ப உண்மையான காவல்துறையை, உண்மையான உளவுத்துறையை அன்றைக்கு தான் வரலாற்றிலே தமிழக மக்கள் காண்பார்கள். நாம் தமிழர் கட்சி கூட்டம்னால ஈரக்கொலை நடுங்குதுல, அந்த நடுக்கம் தாண்டா நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி. கெஞ்சுறீங்கள கெஞ்சுறீங்கள, ஐயோ மாநகராட்சி முன்னால உட்கார்ந்துருவீங்களா, அங்க போய் ஏதாவது செஞ்சிருவீங்களா, அங்க போய் இதை பண்ணிருவீங்களா, பயம் வருது இல்ல. அந்த பயம்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய அசைக்க முடியாத வெற்றி. ஏன்னா ஆளுக அந்த மாதிரி ஆளுக. கைது நோனி செந்தில் பாலாஜி மாதிரி பேண்ட்ல ஒண்ணுக்கு போற ஆளுக இல்ல. செந்தில் பாலாஜி மாதிரி பேண்ட்ல ஒண்ணுக்கு போற ஆளுக இல்ல. என்னையவைய கதற விட்ட இடும்பவனம் கார்த்திக்கு வருகிறார் என்று சொன்னவுடனே கதறிட்டான். அவனுக்கு என்னையவைய ஓட ஓட விரட்டின ஆளுக நம்மளை என்ன செய்வாங்களோன்னு பயம் பயம். நாங்க மீண்டும் சொல்றோம், அந்த பயம் இருக்கணும், பயம் இருக்கணும். இந்த போராட்டம் என்பது நாம் தமிழர் கட்சி தொடங்கி வச்சிருக்கிற போராட்டம். இந்த குப்பை பிரச்சனைகளுக்காக அந்த போராட்டம் தான் இறுதியான போராட்டமாக இந்த திடக்கழிவு மேலாண்மை பிரச்சனைக்கு இருக்கணும். நாங்க கேட்கிற எங்களை எல்லாம் கேள்வி வைக்கிறாங்க, எல்லாம் அறிவா கேள்வி வைக்கிறாரா மேயர் எம்எல்ஏ எல்லாம் அறிவா. என்ன அறிவா கேள்வி? சரி, இப்ப என்ன தீர்வு சொல்லுங்க. நாங்க கேட்கறது 70 வருஷமா புடுங்கிட்டு இருந்தீங்களா இல்ல சிரைச்சிட்டு இருந்தீங்களா? என்ன இப்பதான் திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்குதா? என்ன இப்பதான் அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்குதா? 60 ஆண்டு காலம் 70 ஆண்டு காலம் இந்த மண்ணை ஆட்சி செய்தது யார்? திருப்பூர்ல யார் எம்எல்ஏவா இருந்திருக்கிறா? திமுக, அதிமுக, அதன் கூட்டணி கட்சிகள். இதை தாண்டி மாற்றத்திற்காக நிற்கிற யார் இங்க வந்திருக்கிறா? நாங்க கேள்வி கேட்க. அப்போ 70 ஆண்டுகள் இந்த மண்ணை நீங்க ஆட்சி செஞ்சு நீங்க புடுங்கினது என்ன என்கிற கேள்வியை தான் நாங்க இந்த இடத்துல கேட்கிறோம். நாங்கள் இன்றைக்கு தீர்வு கொடுக்க சொல்லல, 70 ஆண்டுகள் தீர்வு கொடுக்காமல் எந்த கடையிலே மேயர் புரோட்டா பிச்சு தின்று கொண்டிருந்தார் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த கேள்விக்கு யாரிடம் பதில் இருக்குது? அனைத்து கட்சி கூட்டம் போட்டு அப்படி எல்லாம் நீங்க நாம் தமிழர் கட்சியெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாங்க என்ன மைத்துக்கு சப்போர்ட் பண்ணணும் உனக்கு? நாங்கள் எப்போதும் மக்களுக்கு ஆதரவாகத்தான் நிற்போம். மக்கள் களத்தில் தான் நாங்க நிற்போம். எதுக்கு சப்போர்ட் பண்ணீங்க? அடிச்சு இழுத்து கொண்டு போய் 10 மணி வரைக்கும் சோறு தண்ணி இல்லாம போடுவீங்க. நாங்க சப்போர்ட் பண்ணணுமா? நாங்க ஆதரவா நிக்கணுமா? அப்படி ஆதரவா நின்னா நாங்கள் மக்களுக்கு செய்கிற துரோகம் இல்லையா? மக்கள் எங்களை 16 ஆண்டுகளாக அரசியலில் கைவிட்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் ஒரு முறை கூட மக்களை கைவிட்டதே கிடையாது.
மக்கள் எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். உங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம் என்று சொல்லுவார்கள். அதற்கு பிறகு திருட்டு திமுக, திருட்டு அதிமுக, இருட்டுல கோழி பிடிக்கிற மாதிரி திருட்டு பயலுக, மொல்லமாயிரு பயலுக, முடிச்சவிக்கு பயலுக, பிட் பாக்கெட் கொள்ளைக்காரர்கள் வந்து 500 ரூபா 1000 ரூபா கொடுப்பான். பால்ல சத்தியம் வாங்குவான், குழந்தை மேல சத்தியம் வாங்குவான், குலதெய்வம் மேல சத்தியம் வாங்குவான். நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்த வாக்கினை மறந்துவிட்டு திமுக அதிமுக திருடர்களுக்கு ஓட்டு போடுவான். எங்களை கைவிட்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களை எவ்வளவு கேவலமாக தோற்கடித்தாலும் இந்த மக்களை நாங்கள் ஒருபோதும் கைவிட்டதே இல்லை, இனியும் கைவிடப் போவதே இல்லை என்கிற அசைக்க முடியாத உறுதியான நம்பிக்கையில் நிற்கிறோம். உறுதியான நம்பிக்கையில் நிற்கிறோம். திடக்கழிவு மேலாண்மைனா என்ன? நாங்க கேட்கிறோம், நீங்க எதுக்கு ஜெர்மனி போறீங்க? நீங்க எதுக்கு இத்தாலி போறீங்க? இப்ப எங்க போயிருக்காரு ஸ்டாலின்? ஜெர்மனி, இத்தாலி, அமெரிக்கா, இவ்வளவு தேசங்களுக்கு போறீங்களே, அங்க போய் 10 ரூபா வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு வடிவேல் மாதிரி எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை, என்ன ராமலிங்க ஆளே பார்க்க முடியல, எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு ஓடுறாருல சைக்கிள் எடுத்துட்டு ஸ்டாலின். அங்க போய் சைக்கிளை பார்க்காம குப்பைகளை எப்படி அந்த நாடு ரீசைக்கிள் பண்ணுகிறது என்பதை பார்த்திருந்தால் பிரச்சனையே வராதே. நீங்க சைக்கிள் எடுத்துட்டு போறீங்க. ஏன் நம்மளுடைய மேயர் லண்டன்ல படிச்சாரு, MIB. அவர் படித்த லண்டன்ல இது போலதான் திருப்பூர் போலதான் குப்பைகள் வீதி வீதியா தேங்கி கிடக்குதா? பள்ளிக்கூடத்திற்கு பக்கத்திலையும் பள்ளிவாசல்கள் பக்கத்திலையும் கோவில்கள் பக்கத்திலையும் குப்பை கூலங்கள் நிறைந்து கிடக்குதா? எனக்கு முன்னால் பேசிய அறிஞர் பெருமகன் ஒரு வார்த்தை சொன்னார், ஒரு முழம் பூவிற்காக 1.25 லட்சம் ரூபாய் அபராதம் போடுகிறான் ஆஸ்திரேலியாவிலே. அப்படி என்றால் இன்று திருப்பூர் மாநகரம் முழுக்க புறநகர் முழுக்க தேங்கி கிடக்கிற குப்பைகளுக்கு, இந்த குப்பைகளுக்கு நம்ம எவ்வளவு தண்டனை போடுறது, எவ்வளவு வரி போடுறது? என்ன எங்கள்கிட்ட வசூல் பண்ணாம இருக்கிறீங்களா? குப்பைக்கு வரி கூட்டியிருக்காங்க. குப்பை அள்ளுறதுக்கு 300 ரூபா இருந்த வரி இன்னைக்கு 600 ரூபா. ஒவ்வொன்றுக்கும் வரி வாங்கி பழச்சிட்டு இருக்கிறீங்க. நீங்க மோடி கூட்டம் போட்டு மோடியை பேசுறீங்க. உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது மோடியை பேச? நல்ல யோக்கிய நாங்க பேசுறோம் மோடியை கண்டிச்சு. நீங்க மோடியை கண்டிச்சு கூட்டம் போட உங்களுக்கு கால் செருப்புக்கு மதிப்பு இருக்கா? உங்களுக்கு அந்த அருகதை இருக்குதா? எல்லாம் வியாக்கியானம் பேசுனீங்க. அன்னைக்கு குஜராத்துக்கு மோடி வராரு, ட்ரம்ப் வராரு, ஏழைகள் வாழக்கூடிய பகுதியை, நாற்றம் நிறைந்த பகுதியை திரைச்சீலை கட்டி மறைச்சாங்கன்னு வீதி வீதியா திமுக பேசி. இன்னைக்கு ஸ்டாலின் திருப்பூருக்கு வராரு, உடுமலைப்பேட்டைக்கு வராரு, மடத்துக்குளத்துக்கு வராரு. என்ன நடக்குது? அதே போலத்தான் நாற்றம் பிடித்த பகுதியை திரைச்சீலை கட்டி மறைக்கிறீங்கன்னா அப்போ உங்களுக்கு மத்திய அரசுக்கு என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? என்ன சிங்காரத்தை நீங்கள் கொடுக்கிறீங்க? உலக அளவிலே வளரக்கூடிய நாடுகளின் பட்டியலிலே 6வது இடத்துல இருக்கிற ஊர் திருப்பூர். உலகத்துல 6வது இடத்துல இருக்குது வளரக்கூடிய மாநகர பட்டியல்ல.
நீங்க போய் இத்தாலி போய் ரஷ்யா போய் அமெரிக்கா போய் தமிழ்நாடுனா கூட தெரியாது, ஆனா திருப்பூர்னா கட்டாயம் தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு வர்த்தகம் நடக்குது. ஆண்டுக்கு 60,000 கோடி ரூபாய் அந்நிய செலவாணி ஈட்டி தரக்கூடிய மாவட்டம் திருப்பூர். சென்னை கூட ஈட்டி தர்றதில்லை. திருப்பூர் அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி கொடுக்குது, உலக அளவில் பேர் கொடுக்குது. அப்படிப்பட்ட திருப்பூரை நீங்கள் எப்படி வைக்கணும்? சிங்கப்பூர், நீங்க யூடியூப்பை தட்டி பாருங்க, நேரா கூட போக வேண்டாம். சிங்கப்பூர் தன்னுடைய குப்பைகளை எப்படி திடக்கழிவு மேலாண்மை செய்துன்னு பாருங்க. அது ரீசைக்கிள், ரெடியூஸ், உரம் தயாரித்தல் போன்ற விஷயங்கள் ரெடியூஸ் பண்ணுது. பொதுமக்கள் வாழாத இடத்திலே பல நூறு ஏக்கரை பிடித்து இது போல மிகப்பெரிய கட்டடங்களை கட்டி குப்பைகளை உள்ள ஓட்டி எரிக்கிறான். எரிப்பதன் மூலமாக சிங்கப்பூர் ஆண்டுக்கு 3% மின்சாரத்தை தன் நாட்டு மக்களுக்கு கொடுக்குது. சிங்கப்பூர் கையளவு உள்ள தேசம், கையளவு உள்ள தேசம் சிங்கப்பூர் கொடுக்கிறான். அதற்கு பிறகு அதை உரமாக்குறான், பிறகு ஜல்லி கற்களாக்குறான், செங்கலாக்குறான். எதுங்க? குப்பையை எரிச்சு சாம்பலாக்கி செங்கலாக்கி கற்களாக்கி அந்த சிங்கப்பூர்ல தார் சாலை போடுவதற்கு பயன்படுகிறான். வீடு கட்டுவதற்கு அந்த கற்களை கொடுக்கிறான். தரமா இருக்கும், 300 வருஷத்துக்கு ஒன்னாகாதுங்கிறான். ஏன் அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை, மாற்று சிந்தனையை ஏற்படுத்த உங்களால் முடியாதா? அதற்கு வக்கில்லையா? என்ன ஐடியா சொல்லு, ஐடியா சொல்லு, என்ன ஐடியா சொல்ற? இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? வேணா ஒரு நாள் முதல்வர் மாதிரி எங்களை ஒரு மாசம் மேயர் ஆக்கிடு, நாங்க பிரச்சனையை முடிச்சு காட்டுறோம். அப்படி இல்லைன்னா நாங்க தீ குளிச்சு சாகுறோம். ஒரு மாசம் என்னைய மேயராக்கு, என்ன இல்ல இங்க இருக்க யாரோ ஒருத்தர் மேயராக்குங்க. இந்த குப்பை பிரச்சனைக்கு நாங்க தீர்வு கண்டுக்க முடியலன்னா இதே மாநகராட்சி முன்னாடி நாங்க தீ குளிச்சு சாகுறோம். இதே சவாலை நீங்க ஏத்துக்கிறீங்களா? உள்ளங்கையில உலகம் இருக்கு, தேடி பார்க்கிறோம். இத்தாலி என்ன பண்றது, ரஷ்யா என்ன பண்ணுது, அமெரிக்கா என்ன பண்ணுது, சிங்கப்பூர், மலேசியா, ஒவ்வொரு நாடும் குப்பைகளை என்ன பண்ணுது? வச்சிருக்கோம், காசு இருக்கு, செலவு பண்ணு, மக்களுக்கு பயன்பாட்டை கொடு. குளம், குட்டை, ஏரி, கண்மாய்களை, பாறை குலைகளை குப்பைகளாக்காத. கோழி கழிவு, மீன் கழிவு, ஆடுகள் கழிவு, மாடுகள் கழிவு எல்லாத்தையும் கொண்டு போய் கொட்டாத. உன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த பூமி முக்கியமானது. நபிகள் நாயகம் சொல்கிறார், நீ வெறும் வழிப்போக்கன் தான் இந்த பூமியிலங்கிறாரு. எப்படி ஒரு வாடகை வீட்டிலிருந்து வீட்டை காலி பண்ணும் போது ஓனருக்கு ஆணி அடிக்காம பெயிண்ட் அடிச்சு எப்படி சுத்தமா ஒரு வீட்டை கொடுப்பியோ, அதுபோல் உனக்கு பிறக்கிற பிள்ளைகளுக்கு, உனக்கு பிறக்கிற மகனுக்கு மகளுக்கு இந்த பூமியை சுத்தமாக ஒப்படைக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை. அதை செய்யுங்கன்னு சொன்னா நாங்க சமூக விரோதி, தேச துரோகி, வழக்கு பதிவு எல்லாம் எல்லாம். இது எப்படி ஏத்துக்கிறது? தென்னாப்பிரிக்காவிலே தன்னுடைய வீட்டை தானே இறங்கி சுத்தம் செய்தார் மகாத்மா காந்தியடிகள். இன்றைக்கும் அவன் தென்னாப்பிரிக்காவின் சுத்தக்காரன் என்று போற்றப்படுகிறான். ஆனால் இந்த பாறைக்குழியில குப்பை கொட்டாதீர்கள், அங்கு இதைவிட பெரிய பாறைக்குழி இருக்கிறது என்று ஒருவர் கைகாட்டி விட்டார். அவர் குப்பைகளை வென்றெடுத்த மகாத்மா காந்தியாக திருப்பூரிலே மிளிர்கிறார்.
குப்பைகளுக்கு தீர்வு கண்டுபிடித்த அரசனே என்று 1000 போஸ்டர்கள் ஒட்டுகிறார்கள். நாங்கள் சொல்லுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், எல்லா குப்பையும் மக்கிவிடும், பிளாஸ்டிக் கூட மக்கிவிடும். ஆனால் அந்த கருணாநிதி ஒருபோதும் இந்த மண்ணிலிருந்து மக்கவே மாட்டான். அவருடைய வாரிசுகள் ஒருபோதும் மக்காது. அதற்கு சாட்சி இன்றைக்கு ஒரு அம்மா சென்னையில பேட்டி கொடுத்திருக்குது. ஊராட்சி மன்ற தலைவி 15 வருஷமா நாங்க பஸ்ல போகும்போது செயின் எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லுது அந்த அம்மா. நீங்க பாருங்க, உண்மை எல்லா செய்தியிலையும் வந்திருக்கு. 15 ஊராட்சி மன்ற தலைவர் யார்? திமுக ஊராட்சி மன்ற தலைவி 15 வருஷமா நான் செயின் அறுத்துட்டு இருக்கிறேங்க. ஏமா இருக்கிறீங்க? காவல்துறை பாவம் கேட்கறாங்க அவங்க, ஏமா இருக்கிறீங்க? இந்த ஒரு விளம்பரம் வரும்ல, நான் இந்த நைட்டி போடும்போது தான் குடும்ப பெண்ணாவே உணர்றேன். அது மாதிரி அந்த அம்மா சொல்லுது, நாங்க என்னதான் திமுகவா இருந்தாலும் நாங்க செயின் அறுக்கும் போது தாங்க உண்மையான திமுகவா உணர்றோம். எங்களுக்கு திருடி திருடி பழகிருச்சுங்க, இப்ப திடீர்னு நிப்பாட்ட முடியலங்க. நான் பாருங்க செயின் அறுத்து செயின் அறுத்து ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி இருக்கிறேன், நீங்க வேணா வாடகைக்கு வாங்க. உண்மை சத்தியம், நாங்க ஏதாவது சிரிக்கிறதுக்காக சொல்லல, சத்தியமா எல்லா தொலைக்காட்சியிலும் வந்திருக்கு, தினமலர் தின எல்லாம் எடுத்து பாருங்க. அப்படிப்பட்ட திருடர்கள். ஆனா அவங்க மேல வழக்கு பாயாது, அவன் ஞானசேகரன் மேல வழக்கு பாயாது. இரவுல பெண்களை திமுக கொடி கட்டிய கார்ல தரத்தி வருவான், அவன் மேல வழக்கு பாயாது. அப்புறாணி சப்ராணி அதிகாரத்தில் இல்லாதவன் ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரியான ஆட்கள், இங்க பாறைக்குழிக்கு எதிராக போராடக்கூடிய ஆட்கள் மேல வழக்கு பாயும். நீங்கள் காத்து கொண்டே இருங்கள். இந்த அதிகாரம் ஸ்டாலின் கையில மட்டும் இருக்காது. இவர் மா சுப்பிரமணியன் நேற்று பேசுறாரு, என்ன விஜய் மட்டும்தான் உச்சத்திலிருந்து வந்தாரா? எங்க உதயநிதி ஸ்டாலின் படம் எத்தனை கோடி வசூல் தெரியுமா? அதையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்காரு மக்களுக்கு சேவை செய்ய. நாங்க உதயநிதி காலை கழுவுறோம், தயவு செய்து நீங்க நடிக்கவே போயிருங்க, தொட்டு கும்பிடுறோம். எவ்வளவு ஒரு கேடு கட்டு. இதுக்கு தான் அமைச்சராக்கி இருக்கோமா உங்களை? இதுக்கு தான் இன்பநிதி உதயநிதி துதிபாடுறதுக்கு தான் உங்களை எம்எல்ஏ எம்பி ஆக்கி அழகு பார்த்திருக்கோமா? இதுக்கு தான் மக்கள் வரிசையில் நின்று வாக்கு செலுத்தியிருக்காங்களா? இனியாவது திருந்துங்கள் அன்புக்குரிய சொந்தங்களே. இவனிடம் கோட்டையை கொடுத்து விட்டு, மாநகராட்சியை கொடுத்து விட்டு, சட்டமன்றத்தை கொடுத்து விட்டு எங்களுக்கு இதச்சை அதச்சைன்னு சொல்லுவான் அவன். இந்த மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறேன்ல, நீ ஏன் போராடுற, இந்த ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கோ, இந்த அது வாங்கி போட்டுக்கோன்னு சொல்லி நம்மளை நக்கல் பண்ணுவான். தயவு செய்து இந்த ஒரு சில எலும்பு துண்டுகளுக்கு நீங்கள் வாலாட்டாமல் 100 ஆண்டுகள் நாயாக நக்கி பிழைப்பதை விட ஒரே ஒரு நாள் புலியாக நீங்கள் இந்த மண்ணிலே மாறுங்கள். இந்த பிள்ளைகள் வரலாற்றிலே மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோம். இந்த திருப்பூரிலே, திருப்பூர் தெற்கிலே வடக்கிலே ஆகச் சிறந்த வேட்பாளர்களை அண்ணன் தேர்ந்தெடுத்து நிறுத்தியிருக்கிறார். திருப்பூர் வடக்கினுடைய வெற்றி வேட்பாளர் அறிவில் சார்ந்த பெருமகள் அக்கா அபிநயா அவர்கள் வேட்பாளராக நிற்கிறார். இந்த ஊருக்கே சோறு ஓடுகிற விவசாயி என்கிற பெருமை மிக்க சின்னத்தை வைத்திருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு ஒரே ஒரு முறை பணம், பதவி, புகழ், போதை என எதற்கும் அடிமையாகாமல் நீங்கள் வாக்கு செலுத்துங்கள். அதற்கு பிறகு நாம் இங்கு போராட வேண்டாம். மேயர், எம்எல்ஏ, எம்பியும் நமக்கு எதிராக இங்கு போராட்டத்தை தொடங்குவார்கள். அதற்கான வேலையை நாம் தமிழர் கட்சி செய்து முடிப்போம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன். அதே போல பல்லடத்திலே அறிவுக்குரிய அன்பு தம்பி தமிழ் இனியன் அவர்களை வேட்பாளராக அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்திருக்கிறார். விரைவில் திருப்பூரிலே அனைத்து வேட்பாளர்களும் அறிவிக்கக்கூடிய பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்படும். உறவுகள் பெருந்திரளாக கலந்து கொள்ளுங்கள். உளவுத்துறை நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, நீங்கள் செவிமடுத்து கேளுங்கள். இந்த மக்கள் உங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த பெண்கள் உங்களுடைய அக்காக்கள், உங்களுடைய தங்கைகள், உங்களுடைய அம்மாக்களாக நினைத்துக் கொள்ளுங்கள். இவர்களுக்கும் உங்களைப் போல எலும்பும் சதையும் நாடியும் நரம்பும் ரத்தமும் இருக்கிறது. இவர்கள் போராடுவதும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகத்தான், இவர்கள் போராடுவதும் உங்களுடைய மகள்களுக்காகத்தான் என்பதை மீண்டும் மீண்டும் உரத்து கூறி, காக்கி சட்டைக்குள் இருக்கிற கண்ணியமான இதயத்தை நாங்கள் பார்க்கிறோம். தயவு செய்து இந்த திமுக திருடர்களுக்கு, ரவுடிகளுக்கு நீங்கள் கூலிப்படையாக இருக்காதீர்கள். ஒரே ஒரு முறை மனசாட்சியோடு நடந்து கொள்ளுங்கள். வருங்காலம் நம்முடைய வசமாகும் என்பதை கூறி முடிக்கிறேன். புரட்சி எப்போதும் வெல்லும். அதை நாளை மலரும் நாம் தமிழர் ஆட்சி சொல்லும். இனத்தின் உயிரே இளந்தமிழர், எதற்கும் அஞ்சா நாம் தமிழர்.